அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை ஏகாதசி. சில குறிப்பிட்ட ஒரு பகுதியினர், அதாவது வைஷ்ணவர்கள், அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இருப்பார்கள். அதற்கான காரணங்களெல்லாம் பிரத்யேகமான காரணங்களெல்லாம் இருக்கின்றன. என்றால் அவங்க துவாதசி நேரத்தை அடிப்படையாக கொண்டு, இது துவாதசி அந்த பாரணையின் போது ஹரிவாசரம் என்கின்ற முதல் பகுதி இருக்கக்கூடாது அந்த காலை நேரத்தில் அப்படி என்பதை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைத்து வைத்திருக்கின்றார்கள். ஸ்மார்த்த ஏகாதசி சனிக்கிழமை தான். பெரும்பாலான கேலண்டரில் சனிக்கிழமை போட்டிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை என்பது அந்த நுட்பமாக அதை கவனிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மரபை பின்பற்றுபவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. நீங்கள் எந்த மரபை பின்பற்றுகிறீர்கள் என்று வைத்துக்கொண்டு நீங்கள் சனிக்கிழமையும் பின்பற்றலாம், ஞாயிற்றுக்கிழமையும் பின்பற்றலாம். விரதத்திலேயே மிகச்சிறந்த விரதம் இந்த ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு முறையும் இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி பல கோணங்களிலே நாம் பேசுகின்றோம். இந்த ஏகாதசி விரதம் என்பது பாவங்களை எல்லாம் பொசுக்கக்கூடியது. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒவ்வொரு நாள் நம்ம உலகத்திலே கர்ம பூமி என்பதனாலே என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் கூட நம்மை மீறி நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால் பாபங்களை செய்து விடுகின்றோம். அதனாலே ஒரு ஏகாதசி விரதம் இருப்போம். எப்போ ஒரு அழுக்கில் போயிட்டா கையை கழுவுகிறோமோ அந்த மாதிரி தெரியாமல் செய்கின்ற பாவங்கள், தெரிஞ்சு செய்கின்ற பாவங்களுக்கு நமக்கு பிராயச்சித்தம் கிடையாது. நாம் தெரியாமல் நம்ம லௌகீகத்தில் இருக்கிறதால அந்த பாவங்களையெல்லாம் இந்த ஏகாதசி விரதம் தீயினில் தூசாகும் செப்புன்னுட்டு அந்த பெருமாளுடைய பெயரை காலையிலிருந்து மாலை வரை உச்சரிப்பதாலும், இரவு அவனை நினைத்து நம்ம பாடல்களை பாடுவதாலும், ஸ்தோத்திரங்களை சொல்வதாலும், ஆழ்வார்கள் பாசுரங்களை பாடுவதாலும் இந்த ஏகாதசி விரதமானது நம்முடைய உடலையும் நம்முடைய உள்ளத்தையும் பண்படுத்தும், உடலையும் பண்படுத்தும். இன்றைக்கு பெரிய மருத்துவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள், உபவாசம் போல ஒரு சிறந்த வைத்தியம் உலகத்திலே கிடையவே கிடையாது. எப்படி உபவாசத்தை போல? அந்த உபவாசத்தின் போது நம்ம என்ன சாப்பிடலாம்னு சொன்னா, அந்த திருமந்திரமாகிய அந்த எம்பெருமானுடைய திருநாமங்களை திரும்ப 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 நம்முடைய நாவினாலே ஜபிப்பதன் மூலமாக நமக்கு அவ்வளவு எனர்ஜி கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி என்னட்டு பேர். இந்த அபரா ஏகாதசியினுடைய பலன்களை ஏகாதசி மகாத்மியம் ரொம்ப அற்புதமாக சொல்லுது. இது எப்படி பண்ணோம்? சந்தான விருத்தி. ரொம்ப திருமண தம்பதிகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு குழந்தை செல்வங்கள் இல்லை. அந்த குழந்தை செல்வங்கள் இல்லாததற்கு நிறைய உடல் காரணங்கள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு மாதத்துக்கு வருகின்ற 2 ஏகாதசியை மட்டும் சின்சியராக இருந்தாங்கன்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயிர் சக்தியை தரும்.
உயிரை உண்டாக்குகின்ற சக்தியை தரும். அதனால தான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலன்ல பிரதானமாக என்ன கொடுத்துருக்குதுன்னா, சந்தான விருத்தியை கொடுக்கும், வம்ச விருத்தியை கொடுக்கும், பிரம்மஹத்தி தோஷம் முதலியவற்றை நீக்கும். பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நிறைய சொல்றாங்க இல்லையா? அது இப்ப செஞ்சது கிடையாது. பிரம்மஹத்தி தோஷம்ங்கிறது ஏதோ ஒரு பிறவியிலே நம்ம பிரம்மத்துக்கு செய்த தோஷம், பிராமணர்களுக்கு செய்த தோஷம், அறவாழி அந்தணர் என்று சொல்லக்கூடிய அறம் நிறைந்த தர்மம் மிகுந்த அந்தணர்களுக்கு செய்த தோஷம், வேதத்துக்கு செய்த தோஷம், பகவானுக்கு பகவானே ஒரு அந்தணன் தான், பகவானுக்கு செய்த தோஷம், இப்படிப்பட்ட தோஷங்களெல்லாம் இந்த ஏகாதசி விரதத்தினாலே விலகும். தெரிஞ்சோ தெரியாமலோ மற்ற பெண்களுக்கு அபாண்டமாக பழி சொல்லியிருப்போம், அவர்கள் குடும்பத்தை கெடுத்திருப்போம், வியாபாரத்திலே வஞ்சகமாக சில விஷயங்களை எல்லாம் செய்திருப்போம், குரு நிந்தனை செய்திருப்போம். அதுவும் பிரம்மத்தி தோஷத்தில் குரு நிந்தனை, யார் நமக்கு சொல்லி தந்தார்களோ அவர்களையே நிந்தித்தல் அல்ல அவர்களுக்கு நம்ம ஒரு தவறை செய்தல், இதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரதம்தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்திலே ஒரு அழகான ஆண்டாள் பாசுரத்தை நீங்கள் காலையிலும் மாலையிலும் நீங்கள் பாடுங்கள். ஒரு புது பாசுரம், ஆண்டாளுடைய பாசுரம். இந்த ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா. பொங்கிய பாசுரம் வருது பாருங்க. பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே உனக்கென்ன மறைந்து உறைவு ஆழியும் சங்கும் ஒன் தண்டும் தங்கிய கை அவனை வரக்குவில் நீ சாலத் தருமம் பெறுதி. ரொம்ப அழகான பாட்டு. அவள் குயிலை தூது விடுகின்றாள். அங்குயிலே, அங்குயிலேங்கிற அங்குயிலனா அழகான குயிலுன்னுட்டு அர்த்தம். நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறது தெரியுமா, எனக்கு என்ன ஆசை தெரியுமா? பொங்கிய பார்க்கடல் பள்ளி கொள்வானை, பொங்குகின்ற பார்க்கடலிலே பள்ளி கொண்டுகின்ற அந்த பரந்தாமனை புணர்வதோர் ஆசையினால் அவனை சென்று சேர வேண்டும் என்கிற ஆசையினாலே நான் நினைக்கல, என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் நினைக்கிறது. என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும். உன்கிட்ட இந்த உறுப்புகள் இருக்கிறதா எம்பெருமான் கிட்ட சேர முடியாது, இது வேற யார்கிட்ட இருந்ததா கூட சேர்ந்திருப்போம். உன்கிட்ட நாங்கள் போய் இருந்ததாலே அவளுடைய மார்பகங்கள், அவளுடைய கை, அவருடைய கால், அவருடைய கண்கள் எல்லாம் உன்கிட்ட போய் சேர்ந்ததால தான் எங்களுக்கு எம்பெருமான் அந்த அருளே கிடைக்கவில்லை என்று அது இவளை துன்பப்படுத்துகிறதாம். அப்படிப்பட்ட அந்த உறுப்புக்களெல்லாம் எம்பெருமானை சேர்ந்து பலன் பெற வேண்டும் இல்லையா? கை அவனை தொழுதால் கை பலன் பெறும், கண்கள் பார்த்தால் கண்கள் பலன் பெறும். இப்படி இவளுடைய உடல் உறுப்புக்கள் எல்லாம் பயன் பெற வேண்டும். அதனால் நீ எப்படியாவது கொஞ்சம் அவனை அழைச்சிட்டு வாய். அங்குயிலே உனக்கென்ன மறைந்துரைவு, ஆழியும் சங்கும் ஒன்ற ஒளி பொருந்திய தண்டு.
ஆழி கையிலே கையாழி வச்சிருக்கிறான், சங்கு சங்கு வச்சிருக்கிறான், பாஞ்சசன்யம் என்கிற சங்கு வச்சிருக்கிறான். அப்ப அதெல்லாம் இருக்கக்கூடிய அவனை வரக்கூவில் நீ மிகப்பெரிய ஒரு தர்மம் செய்த அந்த புண்ணியம் உன்னை சேரும். எப்பேற்பட்ட புண்ணியம் சேரும்? உனக்கு சகலவித தர்மங்களையும் செய்த புண்ணியம் சேரும். ஒரே ஒரு விஷயம்தான் இதுல, அடியார்களுக்கு ஒரு உதவி செய்தால் அதை எம்பெருமான் ஏற்றுக்கொள்வான். இந்த குயில் வேற ஒன்றும் பண்ணலை. அந்த ஆண்டாள் அந்த எம்பெருமானை காணாது தவித்திருக்கிற பொழுது நீ அவனை கூப்பிடு போதும், நீ கிட்டக்க கூட போக வேண்டியில்லை, இங்கே இருந்தபடியே நீ கூவினால் கூட போதும், நீ தர்மம் செய்ததாக நான் நினைத்து கொள்வேன், அந்த தர்மத்தினுடைய பயன் உனக்கு கிடைத்துவிடும் என்று சொல்லுகின்றாள். ஒரு அடியார்கள் அவர்களுக்கு வேண்டியதை செய்வது ஒரு குயிலுக்கே கடமை என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு எத்தனை கடமை இருக்கும். அந்த கடமையை சுட்டிக்காட்டி அந்த எம்பெருமானை காண வேண்டும் என்ற ஆசையினால் தவிக்கக்கூடிய இந்த ஆண்டாள் பாசுரத்தை நீங்கள் நாளை விளக்கு வைத்து சொல்லுங்கள். அந்த அற்புதனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும்.